ரிஷபம், ரிஷபராசிக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரம். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருக்கின்றார். இவருடன் புதன், சூரியன், ராகு இவர்களுடைய சேர்க்கை, இவர்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் பதிகின்றது. மிக மிக சிறப்பு. பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபத்தை வந்து நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் வந்து வித்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். குழந்தைகளுடைய படிப்பு நல்ல முன்னேற்றமா இருக்கும். சரிங்களா? பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய மனதிற்கு பிடித்தவர், அதாவது ஒரு காதலர் காதலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களை தேடி வருவார்கள். இப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி மிக மிக சிறப்பான வாரமாக இந்த வாரம் வந்து உங்களுக்கு அமைகின்றது. இந்த வாரத்தில் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் வந்து மிக மிக சிறப்பான வாரமாக மாறும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறப்பான நம்பர் என்ன? 5 5, அதாவது 55. இந்த 55 வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.